உரங்களை பதுக்கி வச்சு கூடுதல் விலைக்கு விற்கிற மாதிரி சொன்னாங்க. காட்டு
அது நீ என்ன சொல்லிட்டு இருக்க, எங்கே பதுக்குறாங்கன்னு அதை நீ அதெல்லாம் அதெல்லாம் நீ கடையை பேர் சொல்லு, எந்த ஊர் சொல்லு, பொத்தாம் முதல்ல கேட்காத, அதெல்லாம் பேசாத.
காட்டுமன்னார்கோயிலில் விவசாய விவசாய சங்க தலைவர்
எங்கள்கிட்ட கணக்கு எங்கள்கிட்ட இருக்கு. ஏன்னா கோடி கோடியாக சம்பாதித்தவர் கோடி கோடியாக சம்பாதித்தவர் இன்றைய தினம் வருகிறார் என்றால் எதுக்காக வருகிறார்கள்? இவரால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு உயிர்கள் ப பலி பலியிடப்பட்டது. அதை அது திட்டமிட்டு இவர்களை திட்டமிட்டே செய்கின்றார்கள். நடிகர் Vijay நடிகர் நடிகர் தானே, இப்போ நூறு பேரை அடித்து காப்பாற்றவர் தானே. ஏன் அப்போ வந்து கொரோனா காலத்தில் வந்து உட்கார்ந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டியதானே? இது இதனுடைய மதிப்பு, இந்த கட்டிடம் பழமை மாறாமல் பழமை மாறாமல் பழமையை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வுடன் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதுபோல இங்கே பழைய பழங்கால நினைவு சின்னங்களாக இந்த கட்டிடங்கள் அமைய வேண்டும் என்று முதல்வர் உத்தரவின் பேரில் பத்து கோடி மதிப்பீட்டில் இந்த கடலூரில் இப்போ கடந்த காலங்களில் மருத்துவ அலுவலகமாக, மருத்துவ துறைமுக அலுவலராக இந்த கட்டிடங்களில் இருந்து பணியாற்றினார்கள். அதை ப பழமை மாறாமல் புதுப்பிக்கின்ற பணியில் இந்த தினம் துவக்க கடலூரில் துவக்குவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உரங்களை பதுக்கி வச்சு கூடுதல் விலைக்கு விற்கிற மாதிரி சொன்னாங்க. காட்டு
அது நீ என்ன சொல்லிட்டு இருக்க, எங்கே பதுக்குறாங்கன்னு அதை நீ அதெல்லாம் அதெல்லாம் நீ கடையை பேர் சொல்லு, எந்த ஊர் சொல்லு, பொத்தாம் முதல்ல கேட்காத, அதெல்லாம் பேசாத.
காட்டுமன்னார்கோயிலில் விவசாய சங்க தலைவர் விவசாய சங்க தலைவர்.
எங்கள்கிட்ட கணக்கு எங்கள்கிட்ட இருக்கு, புள்ளிவிவரங்க இருக்கு. நேற்றைய கூட ஆய்வு பண்ணோம். நேற்றைய கூட அது எந்தெந்த பகுதி எந்தெந்த ஊரில் ஆய்வு இருக்குது, என்னென்ன இருக்குது, எல்லா பணியும் எங்கிட்ட இருக்குது. பொத்தாம் பொதுவில் கேள்வி கேட்காதீங்க. அதான்
Vijay நேற்று பேசும்போது கூட மழை காலங்களில் வந்து தமிழக அரசு நெல் கொள்முதல் நிலையங்கள்லாம் சரியா பயன்படுத்தணும்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அவர் இப்போ தான் இத்தனை வருஷம் தான் அரசியலுக்கு வராரு, அரசியலுக்கு வராரு, புதுசாக பேசுவாங்க விவசாயிகள். அது வந்து ஷூட்டிங் இல்லை, அது இது வந்து நிர்வாகம் வந்து ஷூட்டிங் கிடையாது. வந்து செட் அமைச்சு உடனே வந்து மழை காட்சி மாதிரி செய்ய முடியாது. ஆனால் பணியை கட்டமைத்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றோம். வந்து இவர்கள் திடீர்னு தான் தூங்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு வந்து இப்போ மழை காலம் முடிஞ்சு இப்போ மழை காலம் நெல்லெல்லாம் நெல்லெல்லாம் கொள்முதல் செய்யப்பட்டு அறிக்கை தமிழக அரசு மூலமாக அறிக்கையும் வெளியிடப்பட்டு எந்தெந்த அளவுக்கு எந்தெந்த மூட்டை எந்தெந்த மாவட்டத்திலிருந்து எவ்வளோ இப்போ நெல் கொள்முதல் செய்யப்பட்டு எங்கெங்கே இருக்கின்ற ப விவரத்தை அறிவித்திருக்கிறது, பொதுமக்களுக்கு விரிவாக அறிவித்திருக்கிறது. ஆக அதோடு இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளும் பாராட்ட பாராட்ட பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இவர் தூங்கிட்டு இருந்துட்டு இப்போ திடீர்னு வந்து கட்சி அமைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது போன்ற கேள்விகளை நீங்கள் கேட்கின்ற போது எங்களுக்கும் ஒரு என்ன சொல்வது, இதெல்லாம் இப்போ தெரிந்து அவருடைய நிலைமையும் புரிந்து கொண்டவர்கள் நீங்கள். உங்களுடைய இதுக்காக பேசுகின்றீர்கள். ஆக இது வந்து உணர்வுபூர்வமாக இந்த மு முதல்வர் எந்த எதாக இருந்தாலும் இது வடகிழக்கு பருவமழை இங்கே காலம் துவங்குவதற்கு முன்பாகவே அந்த பணியை அவர் ஆரம்பித்து விட்டார்கள். அவர் திட்டமிட்டு எந்தெந்த பகுதி எந்தெந்த பகுதியை கண்டறிந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள்லாம் தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை அரசியல் பண்ணுவதற்கு ஓட்டு வைப்பு கே கிளப்புவதற்கு என்று அவர்கள் வருகின்றார்கள் தவிர யார் யார் என்பதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். அவர் பேசுவதெல்லாம் பணத்துக்காக. ஏன்னா கோடி கோடியாக சம்பாதித்தவர் கோடி கோடியாக சம்பாதித்தவர் இன்றைய தினம் வருகிறார் என்றால் எதுக்காக வருகிறார்கள் என்று சந்திக்க வேண்டும். மக்களுக்காக வராரா, சந்திக்கிறாரா? மக்கள் இப்போ என்ன சொல்ல போனால் இவரால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு உயிர்கள் ப பலி பலியிடப்பட்டது. அதை அது திட்டமிட்டு இவர்களை திட்டமிட்டே செய்கின்றார்கள். இதுதான் குற்றம் சொல்ல, திட்டமிட்டே இப்போ அவர்கள் இப்போ செய்கின்றார்கள். கும்பல் வர வேண்டும், கும்பல் கூட வேண்டும், எப்படி சினிமா ஷூட்டிங் இப்போ எப்படி செய்கின்றார்கள், எப்படி நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதுகள் அவங்களுக்கு தெரிந்த கலை. அவர்கள் தெரிந்த கலை. எப்படி எப்படி எங்கெங்கே அரேஞ்ச் பண்ணி யாரா எங்கெங்கே இருக்கணும், எப்படி வரணும். ஒரு முறை முதலமைச்சர் ஒரு அமைச்சர் யாரும் எந்த ப்ரோக்ராம் வந்தாலும் அவர்கள் கார் ஒரு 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 அரை கிலோமீட்டர் கார் வரும். அதுக்கு அந்தாண்ட வந்து கூடவே அழைத்து வர மாட்டார்கள். இப்போ கடலூரில் கிளம்புறாருன்னா முதலுக்கு வராருன்னா எங்கள் தலைவர் வராருன்னா அது கடலூர்லேருந்து கடலூர் தாண்டுற வரைக்கும் அப்போ அந்த கூறு கூடவே எங்கள் தொண்டர்கள் யார் எந்த கட்சி தொண்டர்களும் எந்த கட்சி தலைவர்களுக்கும் பின்னாலே வர மாட்டாங்க. ஒரு செட்டிங், இது ஒரு செட்டிங், ஒரு செட்டிங் பண்ண போல இந்த நிகழ்வு இருக்கிறது. இதுக்கு சு இப்போ சிபிஐ இப்போ அறிவிக்கிறார்கள். இந்த காவல்துறை செஞ்சால் போனால் சிபிஐ வச்சு வேணும் என்று கேட்டிருக்கிறார்கள். ஆக அவர் நடவடிக்கை எடுப்பார்கள். ஆக இதில் சம்பந்தம் உண்டு. அதனால் வந்து அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் கொரோனா காலத்தில் யார் வந்து உங்களுக்கு உதவினார்கள்? கொரோனா காலத்தில் ரெண்டு ஆண்டு காலம் கொரோனா வந்து கொரோனாவால் தமிழ்நாடு முடக்கப்பட்டு இந்தியாவே மக்கள் வெளியே வரவில்லை. ஏன் பத்திரிகையாளரும் சரியாக வர முடியவில்லை. அவரவர்கள் பயந்து கொண்டு தான் இருந்தார்கள். அப்போ கேட்க வேண்டிய கேள்வி ஏன் கேட்கவில்லை? ஏன் அவப்பா வெளியே வரலை? ஏன் அப்போ இதே Vijay நடிகர் Vijay நடிகர் நடிகர் தானே, இப்போ நூறு பேரை அடித்து காப்பாற்றவர் தானே, ஏன் அப்போ வந்து கொரோனா காலத்தில் வந்து உட்கார்ந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டியதானே? எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அன்புமணியாக இருந்தாலும் சரி, அவரும் டாக்டர் தானே, போய் பத்து பேருக்கு உதவுனாரா? அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு பேசுகிறாரா? நீட்டி முழக்கி பேசுகின்றாங்களா? அவர் நீட்டி முழங்கினாரா? இது எடப்பாடி பழனிசாமி வெளில வந்தாரா? ஆனால் அன்னைக்கு காலத்தில் வந்து திமுக காரன் தான் இருந்தான். திமுக காரன் தான் ஒவ்வொரு ஊர்லையும் திமுக காரன் தான் பணியாற்றிக்கிட்டு இருந்தான். அதே உணர்வோடு தான் நாங்களும் இப்போ வந்து ஆட்சியில் இருந்தால் ஆட்சியில் இல்லாத போது நாங்கள் பணியாற்றுறோம். ஆட்சியில் இருக்கும்போது அதே உணர்வோட திமுக அமைச்சரும் சரி, முதலமைச்சரும் சரி, துணை முதலமைச்சரும் சரி, எல்லாரும் பணி பணியாற்றி கொண்டிருக்க இன்று வரை அதே போல ப இதுக்கு நீங்களாம் பார்த்துருக்கீங்க. மனசாட்சி உள்ள நிருபர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும்.